ராஜன் ப்ரோ வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க நிலா? ஷார்ட்ஸ் எல்லாம் தத்துவம் இருக்கா? தத்துவமா இருக்கா? அப்படிங்களா? டெய்லியில் அந்த பார்ப்பீங்களா? ஷார்ட்ஸ்லாம் பார்ப்பீங்களா? இனிமேல் தினமும் லைவ் உண்டா? இனிமேல் தினமும் லைவ் உண்டுமா? ஃப்ரீ ஆகிட்டேன். இனிமேல் தினமும் லைவ் இருக்கும். கொஞ்சம் உடம்பு ஒன்றும் முடியலை, அதனால தான் கொஞ்சம் லைவ் வர முடியல, இல்லைன்னா வந்திருப்பேன். ஓகேவா? என்ன மணி? அப்புறம் அண்ணா சொல்லுங்க மணி அண்ணா. வெள்ளிக்கிழமை கோபப்படக்கூடாது, மொத்த நாள் இல்லாமா? ஓகே ஓகே. நாடி அக்கா கோயிங் டு நியூ ஹவுஸ் அக்கா டுடே. புது ஹவுஸ் போகிறாங்களா? வீடு மாத்துறாங்களா? வீடு மாத்துறாங்களா? எஸ் சிஸ்டர், ஆமாம். Okay okay Rajan bro, thank you thank you. பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து நீங்கள் பார்க்குறதெல்லாம் எனக்கு தெரியும். ஓகேவா? வாங்க வீரராகவன் ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? அந்த மணியை எடுத்தேன் நான். ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. இல்லை நான் மணி அண்ணா மணி அண்ணான்னு சொன்னால் தானே எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா யார் யாருன்னா சொல்ல தெரியாதுல்ல. உங்களை மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க பேர் அங்கேயே இருக்க அண்ணி தான், அதனால தான் கேட்டேன். ஏன்? Okay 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 okay. ஆமாம் அக்கா, புது வீடு மாற்றுறாங்க. இன்னைக்கு மாற்றுறாங்களா? நிறைய டைம் லைவ்ல பார்த்த மாதிரி இருந்துச்சு அவங்கள. எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருந்துச்சு எனக்கு லைவ் அவங்களுது. நிறைய லைவ் போட்டுருந்தாங்களா நேற்றுலேருந்து. சுப்பா முடியலடா சாமியா. நேற்றுலேருந்து நிறைய லைவ் போட்டிருந்தாங்களாட்டுக்கு ரோஷினி. நான் கூட பார்த்தேன், நிறைய நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருந்துச்சு எனக்கு லைவு. ஒரு நாளைக்கு 4 லைவ் 5 லைவ் போடுறாங்களா? வாங்க டீ சாப்பிடலாம். சாப்பிடுங்க. நான் எனக்கு சேர்த்து 2 கப்பா டீ குடிங்க. எனக்கு சேர்த்து 2 கப்பா டீ குடிங்க. வாங்க அருண் சவான் வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஓகேவா? லைக்குக்கெல்லாம் காசு இல்லை, அதில் ஃப்ரீயாக தான், சரிங்களா? எங்களுக்கு அதுக்கெல்லாம் காசு கொடுக்க மாட்டாங்க லைக் போடுறதுக்கெல்லாம். வாங்க வெள்ளைச்சாமி வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சதீஷ்குமார் வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ மிளகா பஜ்ஜியாண்ணா மணியண்ணா? ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஆமாம், ஆனால் நான் லைவ் போகலை, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். போனால் ரேவதி நேரலை தான் போகணும்னு. அடி பாவி மகளே, ஏண்டியம்மா பொய் சொல்லாத. மெம்பர்ஷிப் லைவ் இருக்காக்கா? மெம்பர்ஷிப் லைவ்னா எனக்கு ஏப்பா, மெம்பர்ஷிப் லைவ்லாம் அப்படிலாம் கிடையாதுப்பா நம்ம, சரிங்களா?
நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது லைவ் இருக்குன்னு சொல்லி சொல்லி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண வச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் நம்ம லைவ்லாம் கிடையாது. நம்ம லைவ் டீசெண்டான லைவ், ஓகேங்களா? டீசெண்டாக பேசுகிறவங்களுக்கு மட்டும் தான் இங்கே அனுமதி. அது எல்லாத்துக்கிட்டையும் தான் பேசுவாங்க. மெம்பர்ஷிப்புக்குன்னு தனியாலாம் லைவ்லாம் கிடையாது, ஓகேவா? நான் துறையூருக்கு வரேன். அப்படிங்களா? Okay Manikandan bro, okay okay. உங்களுக்கு வாட்ஸ்அப் இருக்கா? ஏன் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, ஏன் கேட்குறீங்க? ஓகே அக்கா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? மெம்பர்ஷிப் லைவ் அப்படிலாம் கிடையாது, இது டீசெண்டான லைவ் தான், சரிங்களா? நல்ல பொறுப்பான நேரலை. ஆமாம் ரோஷினி, நல்ல பொறுப்பான நேரலை. திருச்சி துறையூரா? ஆமாங்க ஆமாங்க. You shorts I make my status Nila அப்படி போட்டுறீங்களா? நானே ஒரு 2-3 கமெண்ட் பார்த்த மாதிரி இருக்கு. ராஜன் உங்கள் கமெண்ட்டை பார்த்தேன் ப்ரோ. ஃபோன் வருதுப்பா, பாய். ஓகே, நான் ஃபோன் பேசிட்டு வாங்க, ஃபோனை பேசிட்டு வாங்க. லைவ் போட்டு 1/4 மணி நேரம் தான் ஆகுது. இருப்பேன் என்ன ஒரு 3/4 மணி நேரம் இருப்பேன் நான் லைவில். ஃபோன் பேசிட்டு வாங்க, சரிங்களா? மணி 7:08 ஆகுதா? 8 o'clock, 8 மணி வரை நேரலை இருக்கும். நான் உங்களுக்கு காசு தரேன் ஃபார் your time. என்ன காசு தரேன்? என்ன டைமு? ஆ, என்ன காசு தர? Roshini, we speak on WhatsApp. வாட்ஸ்அப்பில் பேசினா காசு தரியா? ரோஷினி, உன்னோட இதை எடுத்து விடு ரோஷினி, சரியில்லை.